வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர்மோர். இந்த நீர்மோருக்கு எத்தனை பேர் அடிக்ட்டுன்றதை எனக்கு ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்து சொல்லிடுங்க மக்களே. அதே மாதிரி நீர்மோரில் வந்து நீங்கள் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நீர்மோரை பற்றின ஒரு சின்ன விஷயம், என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீர்மோரை வந்து நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் கோயிலுக்கு தாராளமாக போகலாம், அண்டா அண்டாவாக கூட குடிங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சாமி பார்த்துட்டு வரும்போது நீர்மோர் பந்தலில் வந்து நீர்மோர் வாங்கி குடிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாமிகிட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த வரம் அந்த நீர்மோருக்கு உரிமையாளருக்கு, அதாவது யார் உங்களுக்கு நீர்மோர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே வந்து அந்த வரம் வந்து போகிற அளவுக்கு சக்தி, அவ்வளோ சக்தி இருக்குங்க நீர்மோருக்கு வந்து. அதனால தான் வந்து நீர்மோரை வந்து மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். எப்போனா சாமி பார்த்துட்டு வந்தக்கப்புறம் அவாய்ட் பண்ணுங்க. சாமி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அண்டா அண்டாவாக நீங்கள் வாட்டு தாராளமாக வாங்கி கொடுங்க மழை, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. உடம்போட சூட்டை குறைக்கிறது மெயினாக வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.